அனைவருக்கும் வணக்கம். ஏஎன் குக்கிங் வீடியோவிலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நாங்கள் ஒரு துவையல் செய்கிற காமிக்க போகிறோம். என்ன துவையலுன்றாக்கா கருவடகம் துவையல். இதுக்கு ஏற்கனவே நாங்கள் அந்த கருவடகம் போட்டு வச்சுருக்கோம். ஏற் நாங்கள் இனி கருவடகம் போடுறப்ப அதை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு காமிக்கிறோம் என்னென்ன சேர்க்குறோன்னு சொல்லி. அதில் சேர்த்த பொருளை இப்போ நாங்கள் சொல்கிறோம். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணி நைஸாக அரிஞ்சு காய இது அலசிட்டு நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து அதில் வந்து என்னென்னது சேர்த்தோம்னாக்க மிளகு, வத்தல், பூண்டு இது மூணையும் அரைச்சிக்கிட்டோம் நைஸாக. அப்புறம் கல் உப்பு அதையும் நல்லா அரைச்சிக்கிட்டோம். அந்த இதை வத்தலோடு சேர்த்து அரைச்சிக்கிட்டு மற்ற என்னென்னது போட்டோம்னாக்க சோம்பு, சீரகம், வெந்தயம், கடுகு, வெள்ளை உளுந்து உளுந்து உடச்சது வெள்ளை உளுந்து, கருவேப்பிள்ளை, அதுக்கு அப்புறம் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டது வந்து மஞ்சத்தூள், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இதான் நாங்கள் சேர்த்துக்கிட்டது. இது வந்து எண்ணெயெல்லாம் உடனே நாங்கள் சேர்த்துக்கல. ஃபஸ்ட்டு இதை ம போட்டு பிணைஞ்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுருந்தோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்ச பிற்பாடு தான் இதெல்லாம் சேர்த்தோம். சேர்த்து பிடிச்சி பொடி பொடியாக பிடிச்சி வச்சு காய வச்சு வெயிலில் எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு ஒரு கிலோ செஞ்சோம். ஒரு கிலோவுக்கு நிறையா ஒரு இருபது உருண்டைக்கிட்ட வந்தது சின்ன சின்னதாக. இப்போ நான் துவையல் செஞ்சு காமிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு வத இது வறுக்கணும். அதை என்னென்ன பொருள்னு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. வத்தல், அது ஒரு ஆறு வத்தல் இருக்குது. கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு ரெண்டு கீற்று சின்ன சின்னதாக அரிஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கேன் தேங்காய், உப்பு, கருவேப்பிள்ளை, கருவடம் கருவடகம், நல்லெண்ணெய், அவ்வளோதான். இப்போ நான் வந்து அதை உங்களுக்கு வந்து வறுத்து காமிக்கிறேன். வறுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். லைட்டர் இல்லை, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தீப்பெட்டியை வச்சு யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ பாருங்கள் நேயர்களே, நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். பாருங்கள், எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். லைட்டாக லைட்டாக கொஞ்சோண்டு ஒ ஒரு துளி, அங்கே பாருங்களேன், ஒரு துளி, ஒரு சின்ன ஸ்பூனால் இந்த ஸ்பூனு தான், இதெல்லாம் ஒரு அரை ஸ்பூனு தான் விட்டுருக்கேன் நல்லெண்ணெய். பாருங்கள் பாருங்கள் நேயர்களே, இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இது எனக்கு பழக்கம் இல்லை நேயர்களே, தனியாக இப்போ தான் வீடியோவே போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் நாளாகும். இது தனியாகவே பிடிச்சிக்கிட்டு இது செய்கிறதுனால கொஞ்சம் எனக்கு தெரியலை, அவ்வளோதான். பாருங்கள் நேயர்களே, இப்போ நான் இந்த வத்தலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இந்த வத்தலை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன் நேயர்களே. போட்டுட்டு ஸ்பூன் எடுக்க மறந்துட்டேன் நேயர்களே. போட்டுட்டு இதை அப்படியே வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வறுக்கிறேன், பார்த்துக்கோங்க. பார்த்துக்கங்க நேயர்களே. வறுத்தாச்சு நேயர்களே. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். மாற்றியாச்சு நேயர்களே. அடுத்ததாக கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். கருவேப்பிலையை போட்டுட்டு அடுத்ததாக எல்லாத்தையுமே போட்டுருவோம் நேயர்களே. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புளியையும் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும் நேயர்களே. அந்த கருவடகம் வந்து நல்லா மொறு மொறுன்னு செஞ்சாகணும். அப்போ தான் நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணலாம். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப சிம்மில் வைக்காதீங்க, நார்மலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் சிம்மில் வச்செல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். இந்த கருவடகம் வறுக்கிறதுக்கே நம்ம நேரத்தை ஓட்டக்கூடாதுல்ல, அதுக்காண்டி. பாருங்கள் நேயர்களே, இது மாதிரி தான். பாருங்கள் நேயர்களே, வறுத்துட்ருக்கேன்.
நேயர்களே, காதில் விழுதா நல்லா வெடிக்கி வெடிக்கிறது வடிக்கிறதுன்னு தெரியாமல் சொல்லிட்டேன், வெடிக்கிறது. பாருங்கள் நேயர்களே, நல்லா வெடிக்குது. நல்லா அப்படியே பொரியணும் நேயர்களே. அந்த அதில் போட்டிருக்க கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்களேன். அதெல்லாம் நல்லா பொரிய பொரிஞ்சு வரணும் அப்படியே. அப்போ தான் அது கசப்பு தன்மை இருக்காது. ஆனால் நேயர்களே நல்லா அருமையாக இருக்கும் நேயர்களே. இது இது ஒரு நாட்டு வைத்தியத்தில் சேர்ந்தது தான். எல்லா பொருளும் போட்டிருக்குறோம். கருக விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது, கசக்கும். கரெக்டாக நிதானமாக பொரிக்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு. ஓகே நேயர்களே, கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு ஆஃப் பண்ணிடுவோம் நேயர்களே. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். ஆறட்டும் நேயர்களே, ஆறட்டும். இப்போ துவையல் அரைப்போம். ஆறி வி ஆறி விற்று நல்லா ஆறிட்டுது. இப்போ துவையல் அரைப்போம் பாருங்கள். பாருங்கள் நேயர்களே, இதை அப்படியே கொட்டியாச்சு. இப்போ நான் துவையல் அரைச்சிட்டு வந்துடுறேன். நேயர்களே பாருங்கள், கருவாடை துவையல் அரைச்சிட்டேன். இங்கே பாருங்களேன், கருவாடை துவையல் நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. இந்த பாருங்கள், இதில் சில பேர் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் வைக்க மாட்டாங்க. நான் வந்து தேங்காய் வச்சதுனால நல்லா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குனே. நீங்கள் அரைச்சி பாருங்கள் எப்படின்னு. நேயர்களே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது கருவடை துவையல். புளி சாதம், லெமன் சாதம், சும்மா சாதத்துக்கே நீங்கள் வந்து தயிர் சாதம் அது மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா பொருளும் இதில் சேர்ந்துருக்கு. நம்ம குழம்புல யூஸ் பண்ணுற பொருள் அனைத்துமே இதில் வந்து சேர்ந்துருக்கு. வெந்தயம், கடுகு, சீரகம், சோம்பு அனைத்துமே சேர்ந்துருக்கு. அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேயர்களே எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நானும் உங்களில் ஒருத்தி. வணக்கம் நேயர்களே, நன்றி, வணக்கம்.